நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட கடலூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வை சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படங்களின் வாயிலாகவும் ரேடார் இமேஜஸின் வாயிலாகவும் நம்மால் தெளிவாக காண முடிகிறது. அது மட்டுமல்லாது பரங்கிப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட பரங்கிப்பேட்டை சிதம்பரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக பதிவாகி வந்த அந்த மழை மேகங்களினுடைய தாக்கத்தினால மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில், குறிப்பாக சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறத நம்மால் தெரிந்து கொள்ள இயல்கிறது. நீங்கள் ஒருவேளை சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியில் இப்பொழுது மழை பதிவாகி கொண்டு இருக்குதாங்கிறத மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா காரைக்கால் ரேடார் இமேஜஸை வச்சு பார்க்கும்பொழுது அதில் வேறு மாதிரியான டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிய வருது. சென்னை வானிலை ஆய்வு மைய ரேடார் இமேஜஸை யூஸ் பண்ணி நம்ம பார்க்கும்பொழுது அதில் வேறு மாதிரியான அந்த டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிய வருது. ஸோ அதனால தான் நான் உங்களையே பதிவு பண்ண சொல்கிறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை முப்பது நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் பன்னெண்டு முப்பது மணி ஆகிறது என்பதை போல கூட சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் முப்பதே நிமிடங்கள் மட்டும்தான். இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்பொழுது நிகழ் நேரத்தில் நம்ம சென்னை ரேடார் இமேஜஸை யூஸ் பண்ணி நம்ம ட்ராக் பண்ணும்போது மழை மேகங்கள் கடலூர் மாவட்டத்தில் பரவலாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் அல்லாது இப்போ விருத்தாச்சலம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இதுவரையில் பத்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. ஏன்னா இந்த பகுதிகளில் மட்டும் மழை மேகங்கள் கிடையாது, இப்போ பிற பகுதிகளிலும் இருக்கிறது. உதாரணத்துக்கு பெரம்பலூர் மாவட்டத்திலே மழை மேகங்கள் இருக்குது. சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை போன்று இந்த ரேடார் இமேஜஸ்லாம் நமக்கு தெரிய வருது. இவை போக கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளில் சின்ன சேலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கங்கவல்லி விரகனூர், கங்கவல்லி ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களில், லப்பை குடிக்கடை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், திட்டக்குடி பெண்ணாடம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், ஸ்ரீமுஷ்ணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், வடலூர் நெய்வேலி சேத்தியாத்தோப்பு பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அந்த மழை மேகங்கள் கடல் பகுதிகளை அடைந்து கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்த முனைந்து வருகிறதுன்னு சொல்லலாம். மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இந்த விஷயத்தை நம்ம பிற்பகல் நேர காணொலியில் கூட நேற்று விவாதித்திருந்தோம். அதாவது நள்ளிரவு நேரத்தில் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அதிகாலை நேரத்தில் கடல் பகுதிகளில், கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடலூர் மாவட்டத்தில் கடலை அடைந்த அந்த மழை மேகங்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நம்ம சீர்காழி மற்றும் திருமுல்லைவாசல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக சீர்காழி அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இந்த கோலையார் சுற்று வட்டார பகுதிகள், பாளையப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து நிறைய இடங்கள் கோட்டைமேடு மற்றும் சீர்காழி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் நம்மளால் வந்து மழை மேகங்களை ஓரளவிற்கு பரவலாகவே பார்க்க முடிகிறது. ஸோ மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அந்த கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு இருப்பதன் காரணமாக ஒரு சில இடங்களில் நீங்கள் இப்போ கிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிளியராகவே தெரியும். இப்போ பூம்புகாரில் நின்று கிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னாக்கா கடலில் மின்னல் அடிக்கிறது கிளியராகவே தெரியும். அண்ட் அதனுடைய இம்பேக்டாக இருக்கும். சில இடங்களில் இடி சத்தம் கூட உணரப்படலாம். It depends. But இப்போ பார்த்தீங்கன்னாக்கா விருத்தாச்சலத்தில் பத்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை போக நான் பார்க்கும்பொழுது வட தமிழகத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜவ்வாது மலைக்கு அருகே இருக்கக்கூடிய இடங்களில் களம்பூர், அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், களம்பூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். படவேடு, புட்டூர், குப்பம் மற்றும் படவேடு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், இவைகள்லாம் பார்த்திங்கனாக்கா இந்த குப்பம் வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய குப்பத்தை நான் வந்து சொல்ல, இதற்கு அருகாமையில் இந்த களம்பூர் கண்ணமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளை தான் நான் வந்து சொல்கிறேன். இவை போக நாம் பார்த்தோமேனால் திருவேட்டிபுரம் சுற்று வட்டார பகுதி, அங்கேயும் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது வாணியம்பாடி அருகில் கூட நம்மளால் வந்து ஸ்டாம் வந்து பார்க்க முடியுதுங்க. அதுவும் வந்து ஆச்சரியம் அளிக்கக்கூடிய வகையில் தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா வாணியம்பாடி ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் ஏலகிரிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஜவ்வாது மலை பரப்பில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. நீங்கள் ஒருவேளை ஜவ்வாது மலை பகுதிகளில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். தனிப்பாடி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் சாத்தனூருக்கெலாம் தெற்கே இருக்கக்கூடிய பகுதி, அதே போல் சாத்தனூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இப்போ நம்ம சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் என்ன நிலைமை அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம தெரிந்து கொள்ளணும். ஸோ அந்த அளவிற்கு இந்த மழை சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் வந்து இருக்குது. அந்த காரைக்கால் ரேடார் இமேஜஸை யூஸ் பண்ணி நம்ம ட்ராக் பண்ணும்போது கூட இந்த உளுந்தூர்பேட்டை, விருத்தாச்சலம் இந்த பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை மேகங்களை அது தெளிவாகவே காட்டுது. என்ன சொல்லப்போனால் நீண்ட நெடிய நேரமாகவே அந்த பகுதிகளில் அது மழை மேகங்களை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் காட்டி கொண்டு தான் இருக்கிறது. மழை மேகங்களினுடைய நகர்வு என்பது இப்பொழுது உட்பகுதிகளிலேயே அது அப்படியே கொஞ்சம் தெற்கு நோக்கி ஷிஃப்ட் ஆகிட்டு வர்ற மாதிரி தான் இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போது. பட் ஒரு பகுதியில் அது வந்து கடலோரத்தை அடைந்து அதன் பிறகு அது கடலோரத்தில் மழை மேகங்கள் அப்படியே வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். பட் அது எந்த அளவிற்கு இன்னும் கொஞ்ச நேரம் அது கீழ் நோக்கி நகருமா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி ஒருவேளை நகர்ந்ததுனாக்கா ஆப்வியஸ்லி இப்போ பெரம்பலூர் மாவட்டத்தில் பதிவாகக்கூடிய மழை தஞ்சாவூர் மாவட்டத்தில் பதிவாக போகுது. தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழை சாத்தியக்கூறுகள் அங்கங்கே கண்டிப்பாக வந்து இருக்கும். அதன் பிறகும் அது நகர்ந்ததுனா தான் நம்ம வந்து காரைக்கால் மாவட்டத்திற்கும் திருவாரூர் மாவட்டத்திற்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்காங்கிறத பார்க்கணும். பட் என்னை பொறுத்தவரையில் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேனாக்கா பிற்பகல் நேர காணொலியில் உங்கள்கிட்ட நான் ஷேர் செய்திருந்ததும் அதுதான். மழை மேகங்கள் கடல் பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் திரள்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதுதான் இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடலூர் மாவட்டத்தின் வழியாக உள்ளே ஊடுருவக்கூடிய மழை மேகங்கள் அந்த வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில், குறிப்பாக டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரளக்கூடிய அந்த தன்மை என்பதை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த மழை மேகங்களினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை. இனிமேல் நான் வெயிட் பண்ணி பார்க்குறது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியை பதிவு பண்ணும்பொழுது இந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் தேவையானு கூட நீங்கள் கேட்கலாம். பட் இதை நம்ம அப்படி தானே கையாளணும், அதான முறையானதும் கூட. நீண்ட நெடிய நேரமாகவே கடலூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை என்னால் பார்க்க முடிகிறது. பண்ருட்டி சுற்று வட்டார பகுதிகளிலும் ஓரளவிற்கு நல்ல மழை பதிவாக இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருந்தது. அதே போல் உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், சின்ன சேலம் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், சங்கராபுரத்தை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழையானது பதிவாக இருக்கிறது. கள்ளக்குறிச்சி தாலுக்கா அலுவலகத்தில் பதிமூன்று மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாகி இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ ஜஸ்ட் என்ஜாய் பண்ணுங்கள் மழையை. மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கு ஒரு எட்ஜ் இருக்குது. பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய வேறு சில பகுதிகளுக்கும் உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஏன்னா லப்பைக்குடிக்காடு அருகில் ஸ்டாம் இருக்குது. மேலும் இது கொஞ்சம் தெற்கு நோக்கி நகர்கிற பட்சத்தில் மேபி பெரம்பலூர் மாவட்ட பகுதிகள், பெரம்பலூர் நகர பகுதிகள் கூட பலனடையலாம். பட் அதை நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். நம்ம கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளும் பலனடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீராணம் ஏரியிலலாம் மழை வந்து பதிவாகலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளும் பலனடையலாம். அரியலூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள் பலனடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியை இத்தோடு நான் நிறைவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இன்னும் பேசினா காணொலியின் நேரம் ரொம்ப ரொம்ப அதிகமாகிடும். நம்ம வானிலை தொடர்பான பல பல விஷயங்களை அடுத்தடுத்த காணொலிகளிலும் விவாதிக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அதை நீங்கள் தான் சொல்லணும், இது எந்த வகையில் பயனாக இருந்தது அப்படிங்கிறது. அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடர்பாக நம்ம தொடர்ச்சியாக சில சில விஷயங்களை மேலோட்டமாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். நீங்களும் நிறைய பேர் வந்து வெவ்வேறு விதமான கேள்விகளை முன்வைக்கிறீங்க. நான் சொல்லக்கூடியது ஒன்று தான், வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு இயல்பாக இருக்குங்கிறதுல எனக்கு வந்து மாற்று கருத்துக்களே கிடையாது.
உருவாகக்கூடிய அந்த சுழற்சிகள் பலன் வழங்கக்கூடிய அந்த பட்சத்தில் இயல்புக்கும் அதிகமான அளவு மழையும் சில பகுதிகளில் கிடைக்க தான் போகுது. It depends, அது அந்த நேரத்தில் தான் தெரியும். இப்பொழுதே நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியாது, அது சாத்தியமற்ற ஒன்று. அறிவியலை கொண்டு நாம் ஆராய்ந்து ஆராய்ந்து ஒரு விஷயத்தை விளக்கினோமே ஆனால் அதனுடைய அந்த காலம், அதாவது அக்யூரேட்டாக சொல்லக்கூடிய காலம் என்பது மிக குறைவாக தான் இருக்கும். அந்த குறைவு என்பது நம்மை தற்காத்து கொள்வதற்கு ஏதுவான அந்த காலகட்டமாக தான் இருக்கும். அதில் மாற்றங்கள் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் அச்சப்பட தேவை கிடையாது. ஸோ எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் வடகிழக்கு பருவமழை நாட்கள் தானே, அதாவது அக்டோபர் மாதம் வந்துடும். அக்டோபர் மாத மதியிலேயே வடகிழக்கு பருவமழைக்கு ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ் உருவாகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை விலகலில் ஒரு எஜ்ஜு ஒன்று நமக்கு இப்போ தெரிஞ்சிட்டு அடுத்த சுழற்சி கொஞ்சம் அந்த சைடே நெருங்காதுன்னு நினைக்கிறேன். ராஜஸ்தான் பக்கமே அந்த மாதிரியான நிலை தான் இப்பொழுது இருக்கிறது. ஸோ கூடிய விரைவில் தென்மேற்கு பருவமழை வடமேற்கு ராஜஸ்தான் பகுதிகளில் விலகிவிட்டதாக அறிவிப்புகள் வெளியாகும். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.